தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் ரொம்பவே கோவமா போயிட்டு கார்த்திக் அடிக்கிறாங்க. கார்த்திக் என்ன தப்பு பண்ண, எதுக்காக நீங்க என்ன அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உன்னை நம்பி தானடா கம்பெனியோட மொத்த பொறுப்பையும் உன்கிட்ட விட்டேன், எதுக்காக இப்படி பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் என்ன பண்ணேன்னு சொல்லி கேட்டதும் நடந்தது எல்லாமே சொல்லிட்டு நமைச்சு கேட்குறாங்க. இங்க பார், எதா இருந்தாலும் என்னுடைய அண்ணன் பேசட்டும், அவங்க கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். அனாதை நாய்க்கெல்லாம் என்கிட்ட வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, என்ன கேள்வி கேட்கிற உரிமையும் உனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு நமிச்சி திட்டுறாங்க. உடனே தமிழ் வந்து என்னடா பேச்சு பேசுற, உனக்கு திமிரு ஓவர் ஆயிடுச்சு கார்த்திக், ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ பண்ண தப்ப வந்து கேள்வி கேட்டா நீ இப்படிதான் பேசுவியான்றாங்க. இங்க பார், நான் ஒன்றும் உன்னுடைய கம்பெனியில கையை கட்டி ஒன்றும் வேலை பார்க்கல, உன் கம்பெனின்றதுனால தான் இப்படி பேசுற. ஒரு முறைக்கு நூறு முறை வந்து கம்பெனியில இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு நான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன், ஆனா நீங்க அதை காது கொடுத்து கூட கேட்கல, நீங்க உன் இஷ்டத்துக்கு பண்ணு நீங்க சொன்னீங்க. அதனால என்னுடைய மைண்டுக்கு என்ன ஐடியா வந்ததோ அதை நான் செஞ்சேன். ஒரு சில டைம் ஒர்க் அவுட் ஆகும், ஒரு சில டைம் லாஸ் ஆகும், இது எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணணும், அதுதான் பிஸ்னஸ். அதை விட்டுட்டு லாபம் வரும்போது என்ன பாராட்டுறதோ நஷ்டம் வரும்போது என்ன திட்டுறதோ உங்களுடைய வேலையான்னு சொல்லிட்டு கார்த்திக் தமிழை எதிர்த்து ரொம்பவே கோவமா பேசுறாங்க. இதை கேட்டதும் வசு வந்து என்ன கார்த்திக் பேசிட்டு இருக்கேன்றாங்க. ஆமா வசு, எப்ப சொத்தை இழந்து இவங்க கூட வந்து அண்டை பொழைக்கணும்னு வந்தோமோ அப்பத்துல இருந்து நான் இலக்காரமா போயிட்டேன். எல்லா முறையும் இவங்க எடுக்கிற டிசிஷன் தான் கரெக்டுன்றதை மட்டும் கிளியரா இருப்பாங்க. நான் எடுத்த டிசிஷன்ல என்ன தப்பு இருக்க சொல்லுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா கார்த்திக் பேசுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.